சரி வாங்க, நம்ம Adyar Anand பவனில் ரெக்கி சாப்பிடுவோம்.
So today we are going to have a brunch at A to B.
இதுதான் little india, harris பார்க்குன்னு பேர் இதுக்கு ஸ்டேஷன். இங்கே தான் நிறைய முக்கால்வாசி இந்தியன்ஸ் இங்கே தான் இருக்காங்க சிட்னியில். இங்கே நிறைய ஆந்திரா மெஸ் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது, நம்ம ஊர் இந்தியன் க்ரோசரிஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஷேர் அக்கமடேஷன் எல்லாமும் இருக்குது. நான் வந்து சிட்னியில் வந்த புதுசில் வந்து வேலை இல்லாமல் ஒரு 3 மாதம் இங்கே தான் வந்து தங்கியிருந்தேன். ஒரு விக்ரம் அப்படிங்கிற ஒரு ஆந்திரா டூட் நடத்துகிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு, சோலேஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு பேர். இங்க பாருங்கள், லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கிறது எல்லாமே இதுதான் ரெஸ்டாரண்ட்ஸு. பாருங்கள், அதில் வந்து little india சூப்பர் மார்க்கெட்னு இருக்குது. அது ஃபுல்லாக இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டு, க்ராசரிஸ் எல்லாமே அங்கே இருக்கும். சரி, ஒரு வழியாக நான் A to பியில் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு கிட்டத்தட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோசை, 2 இட்லி, அப்புறம் பொங்கல், அப்புறம் ஏதோ 2-3 ஐட்டம்ஸ், அப்புறம் ஒரு ஃபில்டர் காஃபியோட முடித்தோம். நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருந்தோம். ஒரு ஃப்ரெண்டு தான் வந்து கேமரா.
Let's go have meeta
சாப்பிட்டு முடித்த கையோடு அப்படியே ஒரு வெத்தலை பாக்கு போடுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இது ஒரு meeta paan ஷாப். இது இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த பார்பர் ஷாப்லாம் கூட இருக்காங்க. எல்லாமே ரன் பை இந்தியன்ஸ் தான். இங்கே இந்த ஹாரிஸ் பார்க்கில் வந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இங்கே இந்தியா வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஃபீலிங்கே இருக்காது.
Oh, chocolate bar.
ஆக்சுவலாக நான் அது நார்மல் meeta paan வெத்தலை பாக்கு தான் போடலான்னு வந்தேன். இங்கே சாக்லேட் பான் இருந்தது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாக்லேட் பான். சரி டப்புன்னு அதை வாங்கிட்டேன்.
சரி, அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பொடி நடையாக நடந்து வெஸ்ட்ஃபீல்டு வந்து சேர்ந்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த harris பார்க்குக்கும் பரமட்டாக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வாக்கு தான், கொஞ்சம் 5-10 மினிட்ஸ் மேக்ஸிமம். இங்கே ஒரு பெரிய வெஸ்ட்ஃபீல்டு ஒன்று இருக்குது. இந்த வெஸ்ட்ஃபீல்டு வந்து நான் நினைக்கிறேன் சிட்னிலேயே இருக்கிறதுலே பெருசுன்னு சொல்ல முடியாது, பட்டு ஒன் ஆஃப் the பிக்கஸ்ட்னு சொல்லலாம். நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இதுவும் ஒரு இங்கே ஈவென்ட் சினிமாஸ்னு ஒரு இது மல்டிப்ளெக்ஸ் இருக்குது. இங்கே தான் வந்து முக்கால்வாசி இந்தியன் மூவிஸ்லாம் வந்து இங்கே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. மற்ற சபர்ப்ஸில் இருக்கிற வெஸ்ட்ஃபீல்ட்ஸில் அந்தளவுக்கு ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து நிறைய இங்கே இந்தியன்ஸ் இருக்காங்கங்கிறனாலன்னு நினைக்கிறேன். நான்லாம் இந்தியன் படம் எதாவது பார்க்கணுன்னா டப்புன்னு இங்கே தான் வந்துடுவேன். இங்கே வருவேன். இல்லைன்னா சில நேரத்தில் வந்து ரைடு போவேன், சில நேரத்தில் பர்வுட் போவேன், சில நேரத்தில் ஹார்ன்ஸ்பி போவேன். இது 4 சபர்ப்ஸ் தான் முக்கால்வாசி நான் பார்த்த வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பிரென்னர் சாக்லேட்டு. இது வந்து சாக்லேட்டுக்கு பேர் போன ஒரு ஷாப் இங்கே சிட்னியில். அங்கே பல விதமான அந்த சாக்லேட் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கும். சின்னமன் பாப்கார்ன் ஒன்று இருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் எப்பயாச்சும் மேக்ஸ் பிரென்னர் போனேன்னா சாப்பிட்றது உண்டு. இந்த ரைட்டில் போனீங்கன்னா இங்கே வந்து ஸ்டேஷனு, ட்ரெயின் ஸ்டேஷனு பரமட்டா. அப்படியே மேலே ஏறி வந்தீங்கன்னா இங்கே வெஸ்ட்ஃபீல்டு ஈவன் சினிமாஸ்லாம் இருக்கும். இங்கே கூட நான் ஒரு வருஷம் தங்கியிருந்தேன். இங்கன்னா இங்கே இல்லை, இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கில் தங்கியிருந்தேன், கவுப்பர் ஸ்ட்ரீட்னு ஒரு இடத்துல. அதோ தெரியுது பாருங்கள் வெஸ்ட்ஃபீல்டு. ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. அன்னைக்கு ஏதோ ஒரு விதமான ஒரு சில்ட்ரன்ஸ் பர்ஃபார்ம் இது மாதிரி ஏதோ போயிட்டு இருந்தது. அது ஒரு நல்ல பெரிய ஷாப்பிங் மால் தான்.
ரொம்ப தாகமாக இருந்ததுன்னு உல்வர்த்தில் போயிட்டு ஒரு ஐஸ் டீ ஒன்று வாங்கிட்டு இருந்தேன். உல்வர்த்ஸ் தான் வந்து இங்கே வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு சூப்பர் மார்க்கெட் செயின் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உல்வர்த்ஸு, கோல்ஸ்னு ரெண்டு இருக்குது. அது தவிர ஆல்டீஸு, அப்புறம் 2-3 ஹாரிஸ் ஃபார்ம் மார்க்கெட்ஸு அப்படின்னு இதுதான் மெயின் 4 இப்போ நான் சொன்னது தான். மற்றபடி ஐஜிஏ அப்படி இப்படின்னு சின்னதாக எதாவது இருக்கும். மெயின் ரெண்டு மெயின் வந்து கோல்ஸு, உல்வர்த்ஸு, இது ரெண்டு தான். இப்போ நம்ம வந்து சர்ச் ஸ்ட்ரீட்டில் இருக்கோம்.
வேணே.
இங்கே வந்து இது ஈட் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்ஸு இதெல்லாம் இருக்கும். இந்த லைட் ரயில் கூட இப்போ அந்த இடத்துல தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பரமட்டா ஸ்கொயர். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இந்த ஈவினிங் டைமில் மக்கள் இந்த பார்க்கு இதெல்லாம் இருக்கும். இங்கே ஈவினிங் டைமில் மக்கள்லாம் வந்து அப்படி ஹேங் அவுட் பண்ணுற மாதிரியான ஒரு இடம் இது. இது வந்து இந்த செயின்ட் ஜான்ஸ் கத்தீட்ரல்னு கத்தீட்ரல் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பறவைகள்லாம் சின்ன ஒரு பார்க் பெஞ்ச் மாதிரிலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். சும்மா அப்படியே உட்காந்துட்டு நீங்கள் இந்த புறாக்களுக்கெல்லாம் வந்து ஏதாச்சும் இந்த கிரெயின்ஸ் மாதிரி ஏதாச்சும் ஃபீட் பண்ணுறதுனா ஃபீட் பண்ணலாம். சும்மா இல்லைன்னா ஈவினிங் டைமில் அப்படியே வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது, சில் பண்ணுறதுனா பண்ணலாம். பரமட்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது சிபிடின்னு சொல்கிறாங்க. சிபிடின்னா இங்கே சிட்னியில் central business district, Sydney city சென்டரில் ஒன்று இருக்குது. இப்போ வந்து பரமட்டா வந்து செகண்ட் சிபிடி மாதிரி டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு சிபிடி வந்து அந்த புது ஏர்போர்ட் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த சைடு, பட்ஜரிஸ் க்ரீக்குண்டு. அங்கே கிட்டத்தட்ட ஒரு சிட்டி மாதிரி ஒன்று டெவலப் பண்ணுறாங்கங்கிற மாதிரி இங்கே படித்தேன். ஒரு மேபி இன்னும் ஒரு 30-40 இயர்ஸில் சிட்னி ஒரு மெகா சிட்டியாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப பெரிய சிட்டி ஆக்சுவலாக. இது ஏர்போர்ட்லாம் முடிஞ்சதுன்னா ரொம்ப பெரிய சிட்டி ஆயிடும் சிட்னி.
கிட்டத்தட்ட இங்கேருந்து பரமட்டா போகிறதுக்கே ஒரு 25, சிட்னி சிட்டியிலேருந்து நீங்கள் பரமட்டா போகணுன்னா ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன். இது பாருங்கள் லைட் ரயில். நான் இந்த வீடியோ எடுத்த டைமில் வந்து இது லைட் ரயில் சும்மா டெஸ்டிங் தான் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து இது அஃபிஷியலாக இது பண்ணிட்டாங்க. இது இப்போ நீங்கள் வந்து இது வந்து ஒரு பரமட்டாவும் அப்புறம் பக்கத்தில் இருக்கிற சப்பர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கனெக்ட் பண்ணுறது இந்த லைட் ரயிலு. நீங்கள் அதை இப்போ யூஸ் பண்ணலாம். இப்போ இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன், ஆப்ரேஷனில் இருக்குது. இது பரமட்டா ரிவர்.